Okay, your time start now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணை தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா எஸ் ஆலங்குள கல்லானை நாட்டாமை அவரது தமிழ் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் துடியான தூண்டில் கருப்பர் துணையோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் பழைய பாளைய குச்சி என்ற அழகர் சாமி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
சிறப்புமிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட ஆனையூர் மண்ணிலே வீர பேரரசர் பெருமிழகு முத்தரையர் அவர்களுடைய 1350வது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் பரம்புநாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணிலே மகத்தான மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினர் மாநில துணை தலைவர் பாசத்திற்குரிய அன்பப்பா எஸ் ஆலங்குள கல்லானை நாட்டாமை அவர் தமிழ் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி பிடித்து பறித்து வருவோம் ரெண்டு செல்வம் ஒரே நோக்கத்தோடு திருச்சி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியம் மாவீரன் குச்சி நினைவாக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனையூர் மண்ணிலே ஒன்றல்ல இரண்டல்ல 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாபெரும் மகத்தான வடமஞ்சி விரட்டு திருவிழா நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை வடக்கு மாவட்டத்துடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அப்பா இளைஞர்கள் எழுச்சி நாயகன் ஜல்லிக்கட்டு நாயகன் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமானார் மாண்புமிகு பி மூர்த்தி BA அவர்களுக்கு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்புநாடு வீர விளையாட்டு நல சங்கத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் மனுவேந்தன் நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் அரவிந்த் சார்பாக 501, ஆணையர் காளமேகம் RK radio சார்பாக 501, ஆணையர் ஆர் கடவுள் கண்ணன் கிராம தலைவர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு நடைய அருமாறு விட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக, உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கிற அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு மற்ற காலையிலிருந்து மாலை வரை எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, வாழை வெட்டிய சுண்டியல கூடாது, எவ்வளவு வேணா சவட்டிக்கலாம், வாழை வெட்டிய சுண்டியல கூடாது. மற்றும் எங்களுக்கு சிறப்பான முறையிலே மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, 108 துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தீயணைப்பு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்ற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் இந்த தருணத்தில் வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆணையூர் கிராம பொதுமக்கள் வளம்பநாடு வீர விளையாட்டு சங்கத்தின் சார்பாக மற்றும் ஈவெண்ட் போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்தில் விழாக்குழு சார்பாக கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி கொள்கின்றார். தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்துடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆரம்புல கல்லானை நாட்டாமை அவர்கள் தமிழ் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்க்கிறார். மருங்காபுரி வட்டம் துடியான தூண்டில் கருப்பர் விடையோடு பழைய மாலை குச்சி என்ற அழகர் சாமி நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தை வெல்வது யார்?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி படித்தில் ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவெளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற வாழை வெட்டிய சுண்டியல் கூட எவ்வளவு சவடி நம்பர் 03 வாழை எவ்வளவு சவடிக்கு வெட்டிய சுண்டியல் கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவெளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தின் மாநில துணை தலைவர் எஸ் ஆரமுல கல்லானை நாட்டாமை அவரது தமிழ் காலை.
அந்த காலை எப்படி வடக்கே வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் என்றாலே வீர பேரரச பெரும்பிடுகு முத்தரையருடைய கோட்டையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திட மருங்காபுரி வட்டம் துண்டியான தூண்டில் கருப்பர் துணையோடு பழையவாறை குச்சி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் தெய்வ திரு ஏ பூமிநாதன் நினைவாக ஆனையூர் தினேஷ்நாதன் பைனான்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இறுதி சுற்று நிகழ்ச்சி ரொம்ப அமைதியா இருக்கு. ஜோரா சீட்டியிலே கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை.
வீரரை ஊக்கமரமே
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திரா
வெற்றி கனியை எட்டி படுத்திடா
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி இழுக்க பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்.
நாளை
அப்போ அஞ்சு வெட்டி அடுத்த தவறு பண்ணாதீங்க. வெட்டியே சுத்தி இருக்க ரெண்டாவது டைம் சொல்லிட்டேன். எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க சொல்லிட்டேன். வெட்டி சுத்தி இருக்க கூடாது. அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ஆணையூர் மண்ணுதா எங்க ஊரு?
வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆசியால் ஆடுது வாறு திருத்தேரி.
அதை கண்டு அகன்று போய் நிற்குமாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறன் கொண்ட வீரர்களா திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆனையூர் முத்துசாமி மூப்பனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி மாநகரை தன் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளடக்கிய வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய 1350வது சதய விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
கண்கள் விரைக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க
காது வெறிக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
பெரிய நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க
குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளையும் படித்த உடலையே நடுநடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தமிழ் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக கோசாகுளம் PSR mutton stall சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. கோசாபுரம் PSR mutton stall சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள் வீரர்களை, காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
கடைசி 10 நிமிட காலை களமளித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெற்றது. கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன,
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்துறை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 காலையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசுத்தை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அண்ணன் நட நடந்து 5 வகை வெட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் வதித்து ஆடுகின்ற காளையா, இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசனாய் ஆடு மலகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட்ட கயிறு உன்னை பின்தொடரா,
இதைந்த நடு கல்லுவன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காலையா,
என் திமிலுக்கு இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் வழக்கறிஞர் மருகேந்திர நினைவாக ஆணையர் வெள்ளிராமன் அரவிந்த் சார்பாக 501, ஆணையூர் காலமை RKS radio சார்பாக 501, ஆணையூர் கடவுள் கண்ணன் கிராம தலைவர் சார்பாக 201, ஆணையூர் தெய்வத்திரு பூமிநாதன் நினைவாக ஆணையூர் தினேஷ்நாதன் பைனான்ஸ் சார்பாக 501, ஆணையூர் முத்துசாமி சார்பாக 501, Kosakulam PSR mutton stall சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுப்பு திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக VPM brothers AFC Karthi அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல, VPM brothers Mettupatti AFC Karthi அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா,
களத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாலாடத்தை எட்டு
யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா,
வீரம் என்பது தீண்ட தாய் கொண்ட தாலாட்டி
வடம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி படித்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முத்தான மூன்று தமிழ் சங்கம் கண்ட மதுரை மாநகர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆனந்த கல்லானை நாட்டாமை அவரது தமிழ் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆக வாழை எப்படி மனுஷ வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பான முறையில் உறுதியோடு இருந்த ஒத்துழைப்பை வாரி வழங்கிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அன்பா பி மூர்த்தி பி அவர்களுக்கு பேரரசர் வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆனையூர் கிராம பொதுமக்கள் பரமனார் வீர விளையாட்டு சங்கம் சார்பாக கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
படுத்துங்கள். வீரர்கள் ஊக்க வருவது
ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை எட்டி படுத்திடா.
பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி இழுத்த பெருமை சென்றிடவா.
சத்தத்தை காண நல்ல சோரசிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
6 அறிவுள்ள 9 வீரர்களா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பரிசு ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சிறப்பு பரிசாக எஸ் ஆலங்குளம் துறை சுதாகர் நினைவாக மணி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் பலத்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. உற்சாகப்படுத்துங்கள். வீரன் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டி படுத்திடா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டமாக கூடாது, மாட்டுல திமிழ் அரைச்சிக்கங்க. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, உண்மை வீரர்களா, கருமை நிறநாயகனா, ஐயோ இந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரரின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டார. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து வாபசிட்டு அறியுங்க.
வெல்வது யார்? கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கலந்து விட்டார். மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கையாறு நாட்டாமை தமிழ் ஹாய் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது. உண்மையிலே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அப்ப மெடிக்கல்.